குரு பெயர்ச்சி 2025 இல் மிதுன ராசிக்கு பல நன்மைகள் கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்கள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி புதிய உயரங்களை அடைய முடியும். தொழில், உறவுகள் மற்றும் ஆரோக்கியம் போன்ற பல துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். விவரங்கள். புதிய தொடக்கங்கள். 2025ஆம் ஆண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு புதிய தொடக்கங்களின் ஆண்டாக இருக்கும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி புதிய உயரங்களை அடைய திறம்பட செயல்படுவீர்கள். தொழில் ரீதியாக முன்னேற்றம் ஏற்படும். உழைப்புக்கு ஏற்றவாறு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. உறவுகளில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து பழகினால் வாழ்க்கை சிறக்கும். உடல் ரீதியாக நல்ல முன்னேற்றம் இருக்கும். சில சவால்கள் இருக்கலாம், ஆனால் அவற்றை சமாளித்து முன்னேற முடியும். இளம் வயதினர் திடீர் முடிவுகளை எடுப்பதை தவிர்த்து குடும்பத்தினருடன் மனம் விட்டு பேச வேண்டும். குரு பகவானின் பார்வை பாக்கிய வீடான ஒன்பதாம் வீட்டில் விழுவதால் எதிர்பார்க்கும் பணம் ஓரளவு வரும்.
ராகுவின் நட்சத்திரத்தில் குரு பகவான் செல்வதால் தந்தையாருடன் மனஸ்தாபங்கள் வரலாம், ஆனால் அவை பெரிதாகாது. ஆறாம் வீடான விருச்சிகத்தை குரு பகவான் பார்ப்பதால் கடன் பிரச்சினை ஒன்றை தீர்க்கும் வாய்ப்பு கிடைக்கும். உணவு, டிராவல்ஸ், பப்ளிகேஷன், அழகு சாதனப் பொருள்களால் லாபமடைவீர்கள். கூடுதல் தகவல்கள்.
குரு பகவான் இதுவரை உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருந்த நிலையில் தற்போது உங்கள் ஜன்ம ராசியான மிதுனத்திற்கே வருகிறார்.
குருவின் விசேஷ பார்வைகளான 5, 7, 9ஆம் பார்வைகள் உங்கள் ராசிக்கு முறையே 5, 7, 9ஆம் இடங்களிலேயே பதிகின்றன. இந்த அடிப்படையில் இது உங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ப உயர்வுகளை தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.